30 வருஷத்துக்கு முன்னாடி 1992இல் இந்த மாதிரி தாமிரபரணி ஆற்றுல வெள்ளம் வந்து பார்த்துருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஓடை தாங்க இது. அதாவது வாய்க்கால்னு சொல்லுவோம் நாங்கள். அதுக்கு அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி இருக்கிறது ஃபுல்லாக தாமிரபரணி ஆறு. இது ஃபுல்லாக வயக்காடு. ரெண்டு சைடும் வயக்காடு, நடுஸில் ரோடு. பட் வந்து எல்லாமே ஈவன் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி மதியத்துக்குள்ளே இவ்வளோ தண்ணி வந்துடுச்சு. காலையில் வந்து கம்மியாக இருந்தது. மதியம் வந்து சும்மா ஆற்றுல போகிற மாதிரி தண்ணி எல்லாம் அடித்து போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாக நட்ட வயக்காடு. நேற்று எல்லாம் நட்டு விவசாயிகள்லாம் நட்ட பூமி. பட்டு வந்து இன்றைக்கி எல்லாம் மழை தண்ணியில் போயிட்டு நிறைய செலவு பண்ணி நட்டாங்க. ஆனால் வாழ்வாதாரம் ஃபுல்லாக முடங்கிருச்சு. மக்கள் வந்து இந்த கிராமத்துக்குள்ளே நாலு பக்கமும் தண்ணி சூழ்ந்து கிராமத்துக்குள்ளே சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உள்ளே வந்துட்டுருக்கு. போட்டை அனுப்பி கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மக்களை ரெஸ்க்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே எல்லாரையும் காப்பாற்றிடுவாங்கன்னு நம்புகிறோம். கவர்மெண்ட்டு சீக்கிரம் நடவடிக்கை எடுத்ததுனால மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நிறைய வாழ்வாதாரம், மாடுகள், விவசாய பூமி எல்லாம் போயிடுச்சு. மக்கள் வந்து மழைக்கு பின்னாடி எப்படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இதிலேருந்து முதல்ல மீண்டு வரணும். எல்லோரும் இதை பார்க்குறவங்க எல்லோரும் இந்த மக்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இதிலேருந்து அவங்களுக்கு நல்ல மன தைரியத்தை கொடுத்து மீண்டு வரணும். அவங்களோட உடைமைகள் எல்லாமே போயிடுச்சுங்க. அந்த சைடு ஆற்றுக்கு, அந்த பாலத்துக்கு அந்த சைடில் உள்ளவங்களுக்கு, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகள்லாம் மூழ்கிற நிலமையில இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வயக்காடெல்லாம் சுற்றி தண்ணி தான், நாலு பக்கமும் தண்ணி தான். இது ஒரு திரடு மாதிரி இந்த ஊர் இருக்குது.